வணக்கம். மென் செய்திகள்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் திரு ஸ்டார் குருசாமி ஏற்பாட்டில் தினமும் ஆயிரம் பேருக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள், அவர்களுடன் இருப்பவர்களுக்கு விலையில்லா உணவு, குடிநீர், பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது ஐநூறாவது நாளில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஐநூறு பேருக்கு விலையில்லா உணவு, குடிநீர், பழ வகைகள் மற்றும் வேஷ்டி சேலைகளை அறக்கட்டளை நிறுவனர் திரு ஸ்டார் குருசாமி வழங்கினார்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் திருப்பதி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.